நடிகர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் இந்த நூற்றாண்டு விழாவிற்கு யானகி அம்மையார்களுக்கு நம்முடைய கடகத்திற்கு வாழ்த்தை தெரிவித்திருக்கிற காணொலியை இதோ இப்போது பார்க்கலாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பொதுச்செயலாளர் மதிப்புக்குரிய எடப்பாடி அவருடைய தலைமையில் அமர் புரட்சித்தலைவர் பொன்மண்ச செம்பர் டாக்டர் எம்ஜிஆர் அவருடைய துணைவியார் தமிழ்நாட்டின் முதல் பெண் முதலமைச்சர் மதிப்புக்குரிய வி என் ஜானியம்மா அவருடைய நூற்றாண்டு விழா இருந்து கொண்டிருக்கும் இந்த வேளையில் இங்கே வருகை தந்திருக்கும் அனைவருக்குமே என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த விழாவுக்கு வந்து அழைப்பதற்கு வந்து கடம்பூர் ராஜா அவர்கள் வந்து வீட்டில் கொடுத்துருந்தாங்க நான் வந்து விடியோ மருந்து அவங்க வீட்டை நான் பேசிட்டு இருக்கேன் இந்த விஎம் என் ஜானியம்மா அவர்கள் அண்ட் மதிப்புக்குரிய எம் அவர்கள் வந்து சேர்ந்து நடித்த முதல் புறம் வந்து மதுரை நாட்டு இளவரசி நைன்டீன் ஃபார்ட்டி அந்த பரவாயில்ல வந்தது அந்த டைத்துல வந்து ஜானகியம்மா அவர்கள் வந்து மிகப்பெரிய நட்சத்திரம் நட்சத்திரம் எம்ஜிஆர் செலவரும் வந்து அது வந்து ரெண்டாவது மூணாவது அப்போதான் அப்போதான் ஒரு இரவாடி வர்றாரு அப்போவே வந்து அது எம்ஜிஆர் செலவை பற்றி இவர் சாதாரண மனிதர் இல்லை இவர் ஒரு மாமனிதர் நாள் மிகப்பெரிய நடிகர் ஆவார் அப்படி வந்து கணிச்சு தன்னுடைய அந்த திரை வாழ்க்கை உச்சத்தில் இருந்த அந்த திரை வாழ்க்கையை வந்து தியாகம் பண்ணி அவரை காதலிச்சு மணந்தார் கடைசி வரைக்கும் அவர் வந்து அவ்வளோ சந்தோஷமா பாதுகாப்பாக அவரை வந்து பார்த்துக்கிட்டாங்க எதாவது தெரியும் மா தோட்டம் வந்தியா சார் வீட்டில் வந்து சாப்பாடு வந்து எந்த டைம்ல போனால் கூட சாப்பாடு கிடைக்கும் ஒரு நாளைக்கு எரநூறு பேர் முந்நூறு பேர் செவ்வாய் சாதாரணமாக சாப்பிடுவாங்க அப்படின்னு சும்மா ஏதோ சாம்பார் சாதாரண போட்டு அந்த மாதிரி கிடையாது நல்ல ஒரு கல்யாண சாப்பாடு மாதிரி வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் எல்லாமே எப்போவுமே போனால் சாப்பாடு இருக்கும் அது வந்து வி என் ஜானகி அம்மா அவருடைய மேற்பாடுதான் நடக்கும் காய்கறி வாங்கல இருந்து சமைக்கலருந்து பரிமாறிலிருந்து எல்லாமே அது எந்த சாரே வந்து அவர் சொல்லியிருப்பாரு அந்த மாதிரி வந்து ஒரு அவ்வளோ சப்போர்ட்டிவா ஒரு இருந்தவர் அந்த இப்போ வந்து ஏடிஎம் கே ஹெட் ஹெட் குவார்டர்ஸ் ஹெட் ஹெட் ஆஃபீஸ் இருக்கிற அந்த லாய்ஸரோட வீடு வந்து ஜானகி அம்மா அவருடைய உழைப்பில் சம்பாதிச்ச படம் அவர் பேரில் இருந்த ப்ராப்பர்ட்டி அது பிரதானமான அது வந்து கன்சிக்காக எம்ஜிஆர் சார் கேட்கும் போது அவர் வந்து அது அது வந்து அதை எழுதி கொடுத்துட்டாங்க அவரு பெரிய ஒரு மண்ணல் குணம் படித்தவர் அது எப்பவுமே வந்து பொது வேலை குணம் ஜாஸ்தி அவர் வந்ததே கிடையாது அவரு தோட்டம் வீடு அஞ்சா சில பாத்துக்கிறது அந்த சமயம் அந்த மாதிரி தான் அது சீங்க அவர் ஒரு தடவை தான் அந்த ஸ்ரீலங்கா என்டிடி ஏதோ இதுல வந்துட்டு அஞ்சா சார் வந்து ஒன்னாவது இருக்கும் போது அந்த குழு வந்திருந்தாரு கடைசி நாளில் ரொம்ப சில கல்யாணத்துக்கு தான் போவாங்க அது சீங்க அவ்வளவுதான் நான் வந்து அவர் வந்து ஒரு மூணு தடவை நான் வந்து சந்திச்சிருக்கேன் சோ முதல் தடவை நான் வந்து போது ராஜவேந்திரா படம் மிஸ்டிங் பண்ணும்போது எனக்கு கேபி சார் அந்த பிக்சர் ப்ரொடியூசர் சொன்னாங்க வாங்கிடலாம் நல்லா இருக்கும் நீ வந்து ஃபோன் பண்ணி கூப்பிடுவாரு சொன்னாங்க சரி சார் அப்படின்னு சொல்லி நான் ஃபோன் பண்ணேன் உடனே வந்து சிரிப்பா நான் வந்து ரொம்ப சந்தோஷம் பண்ணது நான் சொல்றேன் அப்படின்னு நெக்ஸ்ட் டேயே வந்துட்டு நான் படம் பார்க்கவே சொன்னாங்க நடிகர் சங்கத்துல ஒரு தியேட்டர் இருந்தது அங்கே வந்துட்டு வரும்போது ஜானிக்க அம்மையா கூட வந்தாங்க அப்பதான் ரெண்டாவது தடவை வந்துட்டு ஜானியம்மாவுக்கு வந்து சிஎம் ஆகும் போது சிஎம் ஆயிருக்கும் போது வள்ளுவர் கூட்டத்தில் வந்து ஆரம்பி வந்து ஒரு விழா வந்து நடத்துறாங்க அதுல நானும் வந்து வேலையில இருந்து அவர் பத்தி நான் பேசுனேன் அது வந்து ரெண்டாவது தடவை மூணாவது தடவை வந்துட்டு அந்த அவருக்கு வந்த பிள்ளை அப்போ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார் ஒரு வீடு மந்திரத்துல வந்து ஒரு பெரிய காம்பவுண்ட் பெரிய ரெண்டு வீடு இருந்தது அங்கே ஒரு வீடுல அவர் இருந்தாங்க இன்னொரு வீட்டுல வந்துட்டு ஷூட்டிங் வந்து விட்டுட்டு இருந்தாங்க அப்ப நான் வந்து ஷூட்டிங் அங்கே பண்ணிட்டு இருக்கும்போது அரசியல் வந்து விலகி இருந்த அம்மா ஜானிகம்பாவது வந்து அப்போ பாக்கிறது தன் வீட்டுக்கு வந்திருந்தாங்க சோ என் ஷூட்டிங் இருந்துட்டு தெரிஞ்ச பிறகு இங்க ஃப்ரீயா இருந்தா அவரை கூப்பிட்டு வெயிட் மீட் பண்றேன்னு சொன்னாங்க அந்த செய்தி வந்தவர்தான் நான் வந்து போய் பார்த்தேன் ரொம்ப மகிழ்ச்சியா சந்தோஷமா அவங்கமா இருந்தாங்க அவசியமா இருக்கும்போது பார்த்தது ரொம்ப இதாக இருந்தாரு பார்த்து காஃபி சாப்பிட்டீங்களா சொல்லிட்டு அங்கே இருந்த மதம் சாப்பாடு கையாலே வந்து காபி போட்டு இது கொடுத்தாரு பெரிய விஷயம் வந்து நான் பார்த்ததான் பேசிட்டு இருக்கும்போது அவர் சொன்னாங்க இந்த மாதிரி ராஜாண படம் பார்த்த பிறகு அவரு எம்ஜிஆர் சரியா ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் அந்த உங்களை பத்தி அந்த படத்தை பத்தி பேசிட்டு இருந்தாங்க எப்படி ரஜினி இவ்வளவு சாந்தமா இவ்வளவு அமைதியா இவ்வளவு அழகா பண்ணியிருக்காரு ரொம்ப ஆச்சரியம் இது அப்படியே ரொம்ப பாராட்டினாரு அப்படியே வந்து அவர் வந்து படத்துல வந்து நிறைய சிகரெட் சாப்பிட்டு அதெல்லாம் பண்ணுறாங்க நிறைய வந்து ஃபாலோவர்ஸ் ஃபேன்ஸ் எல்லாம் இருக்காங்க இளைஞர் அதெல்லாம் பார்த்து அவங்களும் சிகரெட் சாப்பிட்டு அவங்களும் வந்து அந்த புழக்கத்துக்கு வந்து இதாகிடுறாங்க அந்த சினிமாவில் அவர் பண்ணக்கூடாது நான் சரியான டைட்டில் அவருக்கு சொல்லாது அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க வந்து என்னால் வந்து மறக்கவே முடியாது வித்தியாசத்தை வந்து மறைஞ்ச பிறகு அவர் அரசியலுக்கு வந்தது வந்து அது அரசியல் விபத்து பொலிட்டிக்கல் ஆக்சிடெண்ட் அவர் கொஞ்சம் கூட அதில் வந்து ஈடுபாடுல இஷ்டமே இல்லை ஒரு சூழ்நிலை வந்து ஒரு கைடியா இருந்து அதில் பேருடைய வற்புறுத்தணும் வற்புறுத்தி அது வந்து அது வந்து ஒரு அரசியலுக்கு வந்து ஒரு சீம் ஆனாங்க அது கொஞ்சம் நாளையே வந்து மறுபடியும் வந்து ஒரு தேர்வு வரும்போது ரெண்டு அணியாக அது பிரிஞ்சு அது வந்து ரெட்டியாக வந்து மடக்கப்பட்டு அது வந்து கம்ப்ளீட்லி வந்து ஏடிஎம்கோட ஒரு பிரம்மாஸ்திரம் அது சிந்திச்சாங்க எப்பவுமே வந்து சரியில வந்து நான் வந்து பன்னேல வந்து அரசியல் நான் வரேன் சொன்னேன் அதுக்கப்புறம் நிறைய பேர் சந்திச்சேன் நிறைய பேர் வந்து ஆலோசனை சொல்ல வர்றாங்க அந்த ஆலோசனை கேட்டா நம்ம வந்துட்டு அவ்வளவுதான் எல்லாத்தையும் எழுந்து இந்த எல்லா எல்லாமே எழுந்து வந்து போற வேண்டியதுதான் அது தெரிஞ்சு சொல்றாங்களே தெரியாம அப்படின்னு தெரியாது ராமகிருஷ்ண குழந்தைன்னு சொல்லுவாங்க ஏதாவது ஒரு முடிவு எடுத்து எடுக்கும் போது அந்த முடிவை வந்து எடுக்கும் போது அந்த முடிவை நானே வந்து உனக்கு மட்டும் சந்தோஷ திருப்தியா அதனால மத்தவங்களுக்கு சந்தோஷம் திருப்தியாசன பண்ணிப்பாரு உனக்கு மட்டும் சொன்னா அந்த முடிவு எடுக்காது அந்த முடிவாக உனக்கு மட்டும் இல்ல மத்தவங்க சந்தோஷம் அந்த திருப்தி அப்படின்னு சொன்னா அந்த முடிவு எடு அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி ஜானகம்மா அவர்கள் வந்து கம்ப்ளீட்லி வந்து யாரோட ஆலோசனையை கேட்காம இப்படி உட்காந்து வந்தே அவரே முடிவெடுத்து ஜெயலலிதா அவரை கூப்பிட்டு இந்த பரணம் இந்த அரசியல் எனக்கு சரிப்பட்டு வராது அதுக்கு நீங்கள் தான் கரெக்ட் நீங்கள் இந்த திறமை இருக்குது அந்த தைரியம் இருக்குது அந்த பக்குவம் இருக்குது அந்த ஒரு அந்த ஒரு தான் அதை வந்து அவரை வந்து ஸ்தாபித்த அந்த அந்த பெரிய அந்த கழகத்தை வந்து முன்னா முன்னு கொண்டு வரதுக்கு அதை வந்து இன்னும் பிரசாகிறதுக்கு உண்மையால் தான் முடியும் என்னால் அது முடியாது எங்கே சைன் பண்ணு சொல்லு நான் சைன் பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு ஃபுல்லாக சைன் பண்ணி ரெட்டே வழியை வந்து வெளியே இது பண்ணி அந்த கம்ப்யூட்டர் ஜெயலலிதா கிட்ட அது ஒப்படைத்து அரசியலை வந்து ஒதுக்கிட்டார் அது எவ்வளோ பெரிய ஒரு ஒரு குணம் ஒரு இது ஸோ அதனால் வந்து அவருக்கு வந்து இந்த ஒரு நூற்றாண்டு விழா இவ்வளோ விமர்சையாக கொண்டாடுறதுக்கு வந்து நிஜமாக நான் மனப்பூர்வமாக எல்லோரையும் எடப்பாடி அவர்கள் மற்றும் இதுக்கு இதுக்கு வந்து இதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிற அனைவருக்குமே வந்திருக்கிற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் மிக சிறப்பாக வாழ்த்து காணொலி விளங்கிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு நம்முடைய விழாவின் சார்பிலே பலத்த கரைகொளி எழுப்பி நன்றி செலுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்